இப்ப இருக்கிற நம்ம இந்தியாவுல இருக்க நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறோம்னா, ஒரு சின்ன மருந்தாலும் சரி பெரிய மருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ரூல் ஒண்ணு இருக்கு.
சரி,
இந்த இடத்துல நம்மளுக்கு அங்கீகாரம் வாங்கணும்னு சொல்லிட்டு அது நீங்க வாங்கியிருக்கீங்களா?
இல்ல நீங்க சொல்றத புரிஞ்சுது. இப்போ தங்க பஸ்பம் எடுத்தீங்கன்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும் கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ் நான் சொல்றேன். அதுக்கு இன்னொரு பேர் தங்க பஸ்பம். ஏன் நான் பொதுவா தங்க பஸ்பம்னு சொல்லலைன்னா, தங்க பஸ்பம்னா எல்லாரும் தங்க பஸ்பத்தை நாடி போயிடுவாங்க, அதுல நிறைய போலிகள் வந்துடும். சார் நான் பேஷண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டே இப்போ என் கையில இருக்கு. இப்போ பிரைன் டியூமருக்கெல்லாம் ஜஸ்ட் 1 மந்த்ல வந்து ஃபுல்லாவே கியூர் ஆன ரிப்போர்ட்டே நான் வச்சிருக்கேன். கொடுக்காததையோ டெஸ்ட் பண்ண ஒரே கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ் எல்லா கேன்சருக்கும் கேட்காது.
இந்த நானோ
அதுதான் இம்பார்ட்டன்ட்.
Asianet Tamil நேர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இன்னைக்கு யாரு இறந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மருத்துவர் ஷாஜகான் அவர்கள். நான் ஏன் இந்த மருத்துவர் அப்படிங்கறத நான் தமிழ்ல சொல்றேன் அப்படிங்கிறது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஹெச்ஐவிக்கும் சரி, எய்ட்ஸுக்கும் சரி, கேன்சருக்கும் சரி மருந்துகள் இருக்கு, அதாவது நானோ துகள்கள் மூலமாக வந்து மருந்துகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறுவனம் சொல்றாரு. அதுக்கும் நம்மளுக்கு வந்து கண்டுபிடிச்சு நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வாங்க இந்த நிகழ்ச்சிக்குள்ள போய் அவர் என்னென்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம போய் கேட்போம். சார் வணக்கம் sir. First of all
Sir வணக்கம். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் sir.
Sir first of all வந்து என்னோட கேள்வியே இதுதான். இன்னைக்கு உலகத்திலேயே குணப்படுத்தவே முடியாத ஒரு நோயினா அது ஒரு 3 நோய்கள் தான். ஒண்ணு கேன்சர், ஒண்ணு ஹெச்ஐவி ஒண்ணு.
ஓகே ஓகே
அந்த ஹெச்ஐவில ஹெச்ஐவி வைரஸ்னால வருங்கிறது எய்ட்ஸ் ஒண்ணு.
ஓகே.
அதை தாண்டி வந்து இன்னும் நிறைய நோய்கள்லாம் இருக்கு.
சரி சரிங்க சார்.
ஆனா இந்த ஒரு நானோ பார்ட்டிகல்ஸ்னால அந்த ஒரு நோயை குணப்படுத்த முடியுமா? எப்படி சார் நீங்க இவ்வளவு ஒரு ஆணித்தரமா சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க இந்த எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு நீங்க வந்தீங்களா, இல்ல நீங்க பாரம்பரியமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா வந்து ஹோமியோபதி doctor.
எப்படி?
அதெல்லாம் ஆனால் அவருக்கு வந்து சித்தால வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. அதனால சித்தாவை எடுத்து நான் ஃபாலோ பண்ணேன். அது போக போக வந்து பார்த்தீங்கன்னா அலோபதி மாதிரி, அதாவது வந்து நானோ பார்ட்டிகல் சைஸை வச்சு ரிசர்ச் பண்ணுங்கிற ஒரு ஐடியாவுக்கு நான் வந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ் வச்சு தான் வேர்ல்டு ஃபுல்லாகவே கேன்சருக்கு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வேர்ல்டு ஃபுல்லாக அவங்க ரிசர்ச் பண்ணுற நானோ பார்ட்டிகல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு 100 நானோமீட்டர் சைஸு, 200 நானோமீட்டர் சைஸ் அந்த மாதிரி சைஸ்ல இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த நானோமீட்டர் சைஸ் வந்து ஃபாயில் ஆகாத கோல்டா இருக்கு, அதாவது ரா மெட்டீரியலா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா அதை வந்து வேக வச்சு நானோ பார்ட்டிகல் சைஸை ரொம்ப குறைச்சு அதை கொடுக்குறப்போ கேன்சர் கிருமி வந்து உடனே கில் பண்ற மாதிரி நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்ட்ரோ ஸ்டடின்னு ஒன்று சொல்லுவாங்க.
கேன்சர் ரிசர்ச்ல வந்து இன்வெஸ்டோ ஸ்டடின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரக்ஸை வந்து இந்த நானோ பார்ட்டிகல் சைஸை அந்த கேன்சர் செல்ல கொடுத்து பார்ப்பாங்க. கொடுத்து பார்க்குறப்ப அது இறந்துருச்சுன்னா அது வந்து வேலை செய்யுது. அதாவது வந்து இது பேசிக் டெஸ்ட் தான், இதே ஃபைனல் கிடையாது. இதுக்கு அடுத்தது வந்து செல் சைக்கிள் அரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடி இருக்கு. அதுல என்ன பார்ப்பாங்கன்னா, A phase, G phase, G1, G2 phase அல்லது எஸ் பேஸ், இதுல எங்க அந்த கிருமியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது இந்த ட்ரக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. இதுல நம்ம கொடுக்குறப்போ இதுலயே நம்மளுக்கு வந்து G1 பேஸ்ல வந்து கேன்சர் செல்களை வந்து கட்டுப்படுத்துதுங்கிறது கிளியரா தெரியுது. ரெண்டாவது, இது நம்ம வந்து பேஷண்ட்டுக்கே கொடுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நானோ பார்ட்டிகல் சைஸ் இருக்கிறப்போ உங்களுக்கு கேன்சருக்கு கொடுக்குறப்போ, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்வீட்ஸே எடுத்தீங்கன்னா அந்த ஸ்வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபாயிலு, சில்வர் ஃபாயில், இந்த மாதிரி ஃபாயிலில் கலந்து தான் கோல்டே வருது, அது ஸ்வீட்டே வருது. இந்த ஸ்வீட்டே சாப்பிட்றப்போ எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லைங்கிறப்போ,
யாருமே இல்ல இல்ல மோஸ்ட்லி சாப்பிடுறது இல்ல. இல்ல கோயிலுக்கு இந்த கோல்டு ரேப்பர், இந்த சில்வர் ரேப்பர் எல்லாம் சுத்துறது சாதாரண பாமர மக்கள் சாப்பிடுறது இல்ல. இல்ல
இல்லை சாப்பிட்டது இல்லை சார். அது சாப்பிட்றப்பவே நோ சைடு எஃபெக்ட்னு சொல்ல வரேன். அப்படிங்கிறப்போ இது நானோ துகள்களை கொண்டு வரப்போ எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மெடிசனாவே ரொம்ப ரொம்ப காலமாவே இதை வந்து பயன்படுத்தி தான் வர்றாங்க. இந்த நானோ பார்ட்டிகல்ஸ் வந்து பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் வந்து பயன்படுத்துறதா சொல்லப்படுது. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது தெரியல. அது சாப்பிட்டனால உலகத்தினால வந்து கிட்னி அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல எந்த மாதிரி வாய்ப்பும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடிக்கிற தண்ணியிலேயே மெட்டல் மினரல் எல்லாமே கண்டிப்பா இருக்கு. எல்லா வகையான மெட்டலும் மினரலும் வந்து அந்த தண்ணியிலேயே இருக்கு. ஆனா அந்த தண்ணி குடிக்கிறப்போ எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த தண்ணியில இருக்கக்கூடிய அந்த மெட்டல் மினரல் வந்து நானோ பார்ட்டிகல் சைஸ்ல இருக்கு. அந்த நானோ பார்ட்டிகல் சைஸ்ல இருக்கிறப்போ நமக்கு எந்த விதமான பக்க விளைவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா சார். நீங்க வந்து கேன்சருக்கு சொல்லிட்டீங்க, எய்ட்ஸுக்கு ஹெச்ஐவிக்கு எப்படி சார் நீங்க வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுப்பீங்க?
இல்ல, எய்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐசிஎம்ஆர்ல பர்மிஷன் வாங்கி நேஷனல் எய்ட்ஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல என்னோட ட்ரக்கை ரிசர்ச் பண்ணியிருக்கேன். அது போக
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
இல்ல சார், நான் ட்ரெடிஷ்னல் தான். நான் படிச்சேன்னு பாத்தீங்கன்னா நான் வந்து மெக்கானிக்கல் தான் படிச்சிருக்கேன்.
இல்ல இல்ல மெக்கானிக்கல் படிச்சுட்டு எப்படி நீங்க வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல?
இல்ல, அதுதான் சொன்னேன் பாத்தீங்களா, ட்ரெடிஷ்னலா எங்க அப்பா வந்து உங்களுக்கு வந்து ஹோமியோபதி doctor. அவர் ஹோமியோபதி doctor இருந்தாலும் சித்தால ரொம்ப ஈடுபாடா இருந்தது. அப்ப அந்த சித்தா தான் கிட்டத்தட்ட வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா அந்த சித்தா வந்து நான் வந்து அந்த மெடிசன் பண்றது, அதை வந்து லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்றது, இதே தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்படிங்கிறப்போ அது மூலியமா தான் எனக்கு இந்த லேப்ல வந்து என்னென்ன ஸ்டடி இருக்கு இது எல்லாமே நான் பழகுனது அதுதான் காரணம். அதுக்கப்புறம் தான் வந்து அது முறையா வந்து பழகி அதுக்கப்புறம் நம்ம கொடுத்து அந்த அதுக்கப்புறம் வந்து செல் சைக்கிள் அரெஸ்ட்டுங்கிறத பார்த்தது இல்லாமல் அனிமல் ஸ்டடி வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். எத்திக்ஸ் கமிட்டியில பர்மிஷன் வாங்கி அனிமல் ஸ்டடியும் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
சார் கண்டிப்பா சார். நீங்க வந்து இந்த எய்ட்ஸ் பேஷண்ட்டை, கேன்சர் பேஷண்ட்டுக்கு உண்டானதை நீங்க பாத்துருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா, கியூர் ஆயிருக்கா?
சார், நான் பேஷண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டே இப்போ என் கையில இருக்கு. இப்போ பிரெயின் டியூமருக்கெல்லாம் ஜஸ்ட் 1 மந்த்ல வந்து ஃபுல்லாவே கியூர் ஆன ரிப்போர்ட்டே நான் வச்சிருக்கேன். அதே மாதிரி ஹெச்ஐவி பேஷண்ட் வைரல் லோடு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்லயே வந்து வைரல் லோடு பாதிக்கு மேல குறைஞ்ச மாதிரி நிறைய ரிப்போர்ட்ஸ் வச்சிருக்கிறேன்.
சார் குறையக்கூடாது, கியூர் ஆகணும் அது.
நான் கியூர் வந்து இதுலயே வச்சிருக்கேன் சார், கேன்சர் பேஷண்ட்லயே வச்சிருக்கேன், பிரெயின் டியூமருக்கு வச்சிருக்கேன், பிரஸ்ட் கேன்சருக்கு வச்சிருக்கேன், பிளாடர் கேன்சருக்கு வச்சிருக்கேன், ரிப்போர்ட்ஸே வச்சிருக்கேன். ரெண்டாவது, நம்ம எடுத்தோம்னா டைரக்டா பேஷண்ட்டுக்கு நம்ம கொடுக்க போறது இல்லை, நம்ம அதுல இன்வெர்டர் ஸ்டடி பார்த்துட்டு தான் கொடுக்குறோம். அந்த ட்ரக்கு முதல்ல ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் கொடுக்குறோம்.
சார் கண்டிப்பா. உண்மையிலே சார் நீங்க இது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு, பிரெயின் டியூமர் பேஷண்ட்டுக்கு, ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி இருக்கா? எய்ட்ஸ் பேஷண்ட்டுக்கு?
சார், எய்ட்ஸ் பேஷண்ட்டுக்கு என்னன்னா எய்ட்ஸ்னால அவனுக்கு வந்து இம்யூனிட்டி தான் குறையுது. CD4 count தான் குறையுது. வைரல் லோடு அதிகமாகறப்போ CD4 count குறையுது. நீங்க வந்து அதுக்கு வந்து அதனால அவனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வைரல் லோடு குறையிறப்போ ஆட்டோமேட்டிக்கா, அதாவது CD4 count குறையிறப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா டிபி அட்டாக் ஆயிரும். அதாவது காச நோய், உடம்புல இம்யூனிட்டி இல்லைனால அவங்களுக்கு அடுத்து வரக்கூடியது டிபி தான். அப்போ அந்த டிபியை கியூர் பண்ணக்கூடிய ட்ரக் எல்லாமே ஹெச்ஐவிக்கு ஒர்க் ஆகும்.
ஓ, இதுல இருந்து ஒரு கனெக்டிவிட்டி தான்.
உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சுது. அதாவது என்னன்னா ஹெச்ஐவி பேஷண்ட் இப்போ வரைக்கும் 20 வருஷம் வரைக்கும் இருப்பான். ஏன்னா உடம்புல இம்யூனிட்டி தாராளமா அந்த இம்யூனிட்டி தான்.
நீங்க பாத்தீங்க
அந்த இம்யூனிட்டி நீங்க குறையாம பாத்துக்கணும். இப்ப நீங்க அங்கேயே போனாலும் வைட்டமின் டேப்லெட் தான் தராங்க. அவன் இம்யூனிட்டி குறைஞ்சதுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா டிபி அட்டாக் ஆயிரும். அந்த டிபிக்கு உண்டான மருந்து கண்டிப்பா கொடுத்தா ஹெச்ஐவிக்கு கண்டிப்பா வந்து நிரந்தர தீர்வு இருக்கு.
கியூர் எல்லாம் ஆயிருக்காங்களா சார்?
ஆயிருக்காங்க சார்.
பியூர் கியூரா இருக்காங்களா இல்ல?
அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மல்டிபிள் பேஷண்ட்டுக்கு நான் ட்ரக் கொடுக்கல. ஏன்னா ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கு நம்ம டேரக்டா கொடுக்கவும் கூடாது ரூல்ஸ் படி. இப்ப நாங்க டாக்டரை வச்சு தான் பண்றோம். ஆனா வந்து நம்மளை தேடி ரொம்ப அவங்களா கட்டாயமா வாங்கினா மட்டும் தான் கொடுக்க முடியும். இப்ப நம்மளா தேடி போயோ விளம்பரம் பண்ணியோ நம்ம யாருக்கும் கொடுக்கறது இல்லை. நான் அதை வந்து ஆக்சுவலா வந்து என்னன்னா கெமிக்கல் அனலைஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன், அனிமல் ஸ்டடி பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே வந்து ப்ராப்பரா பண்ணதுதான். எத்திக்ஸ் கமிட்டி பர்மிஷன் வாங்கி, ஐசிஎம்ஆர்ல பர்மிஷன் வாங்கி, நேஷனல் எய்ட்ஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல ரிசர்ச் பண்ணதான். எல்லாமே பர்மிஷன் இருக்கு, பர்மிஷனோட தான் பண்ணியிருக்கேன்.
சார் இப்ப நீங்க இவ்வளவு நீங்க ரிசர்ச் பண்ணிருக்கீங்க, ஒரு முக்கியமான அங்கீகாரம்னு சொல்லிட்டு WHO ஒண்ணு சொன்னாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இப்ப இருக்கிற நம்ம இந்தியாவில இருக்க நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறோம்னா, ஒரு சின்ன மருந்தாலும் சரி பெரிய மருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ரூல் ஒண்ணு இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு அங்கீகாரம் வாங்கணும்னு சொல்லிட்டு அது நீங்க வாங்கியிருக்கீங்களா?
இல்ல, நீங்க சொல்றத புரிஞ்சுது. இப்போ தங்க பஸ்பம் எடுத்தீங்கன்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும் கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ் நான் சொல்றேன். அதுக்கு இன்னொரு பேர் தங்க பஸ்பம். ஏன் நான் பொதுவா தங்க பஸ்பம்னு சொல்லலைன்னா, தங்க பஸ்பம்னா எல்லாரும் தங்க பஸ்பத்தை நாடி போயிடுவாங்க, அதுல நிறைய போலிகள் வந்துடும். அதனால தங்க பஸ்பம்னு சொல்ல விரும்பல. அதனாலதான் நான் கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ்ன்னு சொல்றேன். இது ஆல்ரெடி வந்து ஆயுஷ் கண்ட்ரோல்ல வந்து அந்த வந்து பர்மிஷன் இருக்கு.
தங்க பஸ்பங்கிறதுக்கு லைசன்ஸ் இருக்கு, இல்லாத ஒரு ட்ரக் கிடையாது. ஆனா என்ன, அது வந்து உங்களுக்கு வேற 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 விதமான நோய்களுக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா இப்ப தங்க பஸ்பம்னா உங்களுக்கு வெண்புள்ளிக்கு பயன்படுத்துற மாதிரி கவர்மெண்ட்ல லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே ட்ரக்கை தான் நம்ம வந்து கேன்சருக்கு கொடுக்க போறோம். அதனால இது வந்து ட்ரக் வந்து பர்மிட் ட்ரக் தான், அதாவது கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ண ட்ரக் தான். எதுவுமே நம்ம புதுசா கண்டுபிடிச்ச ட்ரக் கிடையாது
எப்படி நீங்க இல்ல இல்ல இப்ப நீங்க சொல்றீங்கன்னா எந்த விதத்துல ஒரு நியாயமா இருக்கு? இதுக்கு முன்னாடி இத நீங்க வந்து நீங்க கண்டுபிடிக்கலன்னு சொல்றீங்க. நீங்க கண்டுபிடிச்சீங்களா அந்த கண்டுபிடிக்கல அந்த ட்ரக்க?
சார். நான் இப்ப கண்டுபிடிக்க, அதாவது நான் புதுசா கண்டுபிடிக்கல இல்லை sir. Nano particle size already இருக்கு. தங்க பஸ்பம்னு ஒரு ட்ரக் இருக்கு, அதோட நானோ பார்ட்டிகல் சைஸை நம்ம குறைக்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து ஆமா, இப்ப கனடால வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் பக்ரிசாமின்னு சொல்லிட்டு கார்கானியா யூனிவர்சிட்டியில அவர் ப்ரொஃபஸரா இருக்கிறாரு.
குறைக்கிறீங்க.
அவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு தங்க பஸ்பம்னு ஒரு ட்ரக்கை வாங்கிட்டு போறாரு.
ம்.
அப்ப அவர் வாங்கிட்டு போறப்ப அதோட நானோ பார்ட்டிகல் சைஸ் 3000 நானோமீட்டர் சைஸ்ல இருக்கு.
ம்.
அவர் அதை லேப்ல கொண்டு போய் அவரோட நானோ டெக்னாலஜியில அந்த நானோ பார்ட்டிகல் சைஸை குறைக்கிறாரு. குறைச்சு 60 நானோமீட்டர் சைஸா கொண்டு வந்திருக்கிறாரு. அதை கொண்டு வந்துதான் அவர் கேன்சருக்கு கொடுக்குறப்போ அது நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன நமக்கு என்னன்னா அதோட நானோ பார்ட்டிகல் சைஸ் இப்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாத்துலயுமே. பொதுவா நம்ம பொத்தம் பொதுவா தங்க பஸ்பம்னு சொல்லிட்டோம்னா அதோட நானோ பார்ட்டிகல் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு ஏதோ ஒரு வழியை சொன்னோம்னா எல்லாரும் கேன்சர் பேஷண்ட் எல்லாம் அதை போய் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம அதை வந்து அவ்வளோ ஓப்பனாகவும் சொல்லவும் முடியாது. அதனால நானோ பார்ட்டிகல் சைஸ் இவ்வளோ எம்எம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்
சார் நீங்க சொல்றதுனா நீங்க ஒரு விதத்துல ஒரு நியாயமா தான் இருக்கு. சித்தா, ஹோமியோபதி அந்த மாதிரி ஒரு இதுல கரெக்டா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு சயின்டிபிக் முறையில எத்தனையோ வந்து சைக்கிள்ல வந்து இது தராங்க. கேன்சருக்கும் சரி, ஹெச்ஐவிக்கும் சரி, ஸ்டெராய்ட்ஸ் தராங்க. இந்த மாதிரி தராங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேஷண்ட் இன்னைக்கு எடுத்துக்கிறாங்க. இறப்பின் விகிதம் குறையுமா? நீங்க சொல்றது எவ்வளவு உங்க காஸ்ட்குள்ள முடியும்? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லுங்க சார்.
சார். சார் சயின்டிபிக் லீவ் தான் இந்த கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ் கேன்சருக்கு கியூர் ஆகும்னு சொல்றாங்க. நீங்க ஒண்ணுமே கிடையாது, நெட்ல வந்து nano particle size used for cancer cells கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரிலுமே அது ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அது ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுதான் வந்து வருங்காலத்துல அதுதான் மெடிசன்ங்கிற மாதிரி பிபிசி நியூஸ்லயே வந்திருக்கு. இப்போ ஆஸ்திரேலியா அதான் பண்றான், லண்டன்ல அதான் பண்றாங்க. ஒரு பேப்பர்ல நிறைய பேப்பர் பண்ணிருக்காங்க. ஏன் நானே ஒரு பேப்பர் பண்ணியிருக்கேன், ரிசர்ச் ஆர்டிக்கல். நீங்க தங்க பர்பன் போட்டீங்கன்னா என்னோட ஆர்டிக்கல் வரும். நான் அது வந்து வந்து உங்களுக்கு இன்வெட்ரோ ஸ்டடியில பிரஸ்ட் கேன்சரு, லிவர் கேன்சரு இதுக்கு எல்லாமே கொடுத்து கியூர் பண்ண மாதிரி அதுல ரிப்போர்ட்டை கொடுத்துருப்போம். அது இன்டர்நேஷனல் ஜேர்னல்லே பப்ளிஷ் ஆயிருக்கு.
சார் கண்டிப்பா சார். அப்பதான் நீங்க மொத்தத்துக்கு கேன்சருக்கு எந்த எய்ட்ஸுக்கும் மருந்து இருக்குன்னு சொல்ல வரீங்க, கரெக்டா?
இல்ல நீங்க எய்ட்ஸை மட்டும் பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி சொல்லாதீங்க, புற்றுநோயை முதல்ல பேஸ் பண்ணிக்க.
இல்ல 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 சார், இன்னைக்கு வந்து கேன்சரை விட எய்ட்ஸ் தான் வந்து இன்னைக்கு வந்து HIV AIDS தான் இன்னைக்கு வந்து தமிழகத்துல ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு ஒண்ணா இருக்கு. கேன்சர் அந்த மாதிரி தான் இருக்கு, சரிங்களா? இன்னைக்கு எப்படி அந்த நோய் எப்படி இருக்கோ அதே வீரியத்துக்கு தான் இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த நோயை விட, அந்த HIV விட இன்னைக்கு வந்து இருக்கிற பாதி பெண்களுக்கு சரி, பாதி ஆண்களுக்கு சரி, இன்னைக்கு வந்து கேன்சர் இருக்கு. இன்னைக்கு வந்து முக்காவாசி பெண்களுக்கு வந்து பிரீஸ்ட் கேன்சர் இருக்கு, சரிங்களா?
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சார்,
இன்டெஸ்டைன்ஸ் எல்லாம் இருக்கு, கேன்சர் இருக்கு. நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா? இதுல இருக்கு, ஓவரியன் கேன்சர் இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ பெண்களுக்கு, குழந்தை பிறக்காத பெண்களுக்கு இன்னைக்கு வந்து 35 வயசுக்கு அதுக்கப்புறமா இவங்க அவங்க வந்து கருப்பை முட்டையில இருக்க கேன்சர் இருக்கு, அதுக்கு மருந்து இருக்கா?
கண்டிப்பா சார். அதாவது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணதை மட்டும் தான் சொல்றோம், கொடுக்காததையோ டெஸ்ட் பண்ண ஒரே கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ் எல்லா கேன்சருக்கும் கேட்காது, அதுதான் இம்பார்ட்டன்ட்.
இந்த நானோ
இப்ப நான் பிரஸ்ட் கேன்சர் என்ன சொல்றேன்னா, பிரஸ்ட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு நிறைய கொடுத்துருக்கோம், அது ரெக்கவரி ஆயிருக்கு. பிளாடர் கேன்சர் கொடுத்துருக்கோம், ரெக்கவரி ஆயிருக்கு. பிரைன் டியூமர் கொடுத்துருக்கோம், ரெக்கவரி ஆயிருக்கு. நான் இதை தான் பேஸ் பண்ணி சொல்றேன். இப்ப எல்லா கேன்சருக்கும் அப்படின்னா நம்மளால சொல்ல முடியாது. ஸ்கின் கேன்சர் கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒரு கேன்சர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்வெர்ட்ரோ பார்த்துருவோம். இன்வெர்ட்ரோ பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்குறோம். எடுத்த உடனே எல்லாத்துக்கும் வந்து பொத்தாம் பொதுவா வந்து சித்த மருத்துவ மாதிரி தூக்கி தூக்கி நம்ம வந்து கொடுக்கறது கிடையாது. எல்லாம் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம என்னன்னா இன்வெர்ட்ரோ பார்த்து சயின்டிபிக் ரீதியா அது ப்ரூஃப் ஆனா மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பா சார். சார், இந்த நீங்க எவ்வளவு சார் இருக்கும்? சாதாரண சாப்பிடுற மாதிரி இருக்குமா?
இல்ல கண்டிப்பா சார். அதாவது வந்து கோல்டு நானோ பார்ட்டிகல் சைஸ்ங்கிறப்போ நம்ம பண்றது வந்து மினிமம் 1 கிராம் வந்து 20,000 25,000 வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ கோல்டோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால நம்ம எல்லாமே கோல்டுல பண்றோம். ஒரு 100 கிராம்ஸ் கோல்டு போட்டு நம்ம பண்ணா நமக்கு ஒரு 50 கிராம்ஸ் தான் உங்களுக்கு மெடிசனாவே கிடைக்கும். நானோ பார்ட்டிகல் சைஸா நமக்கு அவ்வளவுதான் கிடைக்கும். இப்ப அதே அந்த நானோ பார்ட்டிகல் சைஸ் உங்களுக்கு வந்து சிக்மா கம்பெனி, ரான்பாக்ஸ் கம்பெனில கொடுக்குறாங்க. 1.5 லேக்ஸ் வரும் சார் 1 கிராம். அது 1 கிராமே வந்து அதே நானோ பார்ட்டிகல் சைஸ் தான். ஆனா அது ஃபாயில் ஆகாத கோல்டு.
இல்ல இல்ல, நீங்க பயங்கர ரேட்டுல சொல்றீங்க. சாதாரண பாமர மக்கள்லாம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்து எதுவுமே வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு சொல்றீங்க.
இல்ல இது ரேட் வந்து நான் என்னோட ப்ராஃபிட்ல வச்சு சொல்லல, கோல்டோட காஸ்ட்டை வச்சு சொல்றேன். 3000 ரூபாய் இருக்கிறப்போ நான் 5000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தேன். 5000 ரூபாய் காஸ்ட் வரும். இப்ப நீங்க பொதுவா தங்க பஸ்போன்னு நீங்க எந்த ஒரு இது கம்பெனில வாங்கினாலும் அதோட காஸ்ட் இதுதான்.
தங்க பஸ்.
ஆமா, இது வந்து ஆக்சுவல் தங்க பஸ்பத்தை நம்ம இன்னும் நானோ பார்ட்டிகல் சைஸா கொண்டு வரோம்.
கண்டிப்பா சார்.
தங்க பஸ்பத்தோட நானோ பார்ட்டிகல் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும். நம்ம அதை இன்னும் கொஞ்சம் நல்லதா சின்னதா கொண்டு வரோம். அதனால தங்க பஸ்பம் இப்ப மார்க்கெட்ல என்ன பிரைஸோ அதே அந்த பிரைஸை விட ஒரு 2000 நம்ம பக்கம் சம்திங் ஜாஸ்தியா இருக்கும். அவ்வளவுதான். நீங்க வாங்கணும்னா ஒரு நாளைக்கு 1 கிராம் எடுத்துக்க போறது இல்ல, 1 கிராமே 1 மந்த்துக்கு தான் எடுக்க போறாங்க. மேக்சிமம் போனா ஒரு 3 மந்த்ஸ் தான் எடுக்க போறாங்க.
எத்தனை சைக்கிள் சார் இருக்கும் அதுல?
மேக்சிமம் அதுதான் 3 months 3 cycle வருங்க.
3 மாசத்துக்கே 3 சைக்கிள் தான் வருமா?
ஆமா ஆமா ஆமாங்க. நீங்க எடுக்க போறது அவ்வளவுதான் எடுக்க போறீங்க. ஒரு நாளைக்கு நீங்க எடுக்கிறது மில்லிகிராம் கணக்குல தான் எடுக்க போறீங்க. ஜஸ்ட் 35 மில்லி mg தான் எடுக்கிறீங்க.
ஓ, அதுக்கும் ஒரு அளவுகோல் வச்சிருக்கீங்க.
அதுக்கு வந்து தனியா உங்களுக்கு ஸ்பூனே இருக்கு, ஸ்பூனு அதுக்கு உண்டானது எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா சார். ஏசியாநெட் நேயர்களுக்காக இவ்வளவு தூரத்துக்கு நீங்க வந்து பேசியிருக்கீங்க. உங்களோட அந்த விரிவான ஒரு உரையை வந்து நாங்க போறோம். கண்டிப்பா சார், உங்களோட இன்னும் இந்த ட்ரக்கோட வீரியங்கள் வந்து நீங்க கண்டுபிடிச்சது உண்மையிலே ஒர்க் அவுட் ஆயிருச்சுன்னா மக்களுக்கு உண்மையில் நல்லது வந்து சேரும்.
ஓகே.
இதுக்கப்புறம் வந்து மென்மேலும் வந்து எங்களோட வாழ்த்துக்கள்.